போல பாருங்க நீங்க யாரும் கவலைப்படக்கூடாது நம்ம தெய்வமா நம்ம கூடையே இருந்து நம்ம எல்லாரையும் நிச்சயமாக பணி தமிழகம் முழுவதும் சென்று இரட்டை இலை சின்னத்திற்காக பிரச்சாரத்தை எல்லா பகுதிகளிலும் நான் செய்து கொண்டிருக்கிறேன் இன்னும் நான் விஜய பிரபாகருக்காக விருதுநகருக்கு கூட நான் போகல எல்லாரும் சொன்னாங்க விஜய பிரபாகருக்கு போலியா நான் சொன்னேன் ஏன் சுர்ஜித் நம்ம சங்கர் கூட என் புள்ள மாதிரிதான் நம்மது பிள்ளைகள் தான் இதுல வேறுபாடெல்லாம் கிடையாது அதுதான் கூட்டணி தர்மம் இனியாக இரட்டை இலைக்காக முரசுக்காக நமது புதிய தமிழகம் எஸ்டிபி காக நான் இன்னைக்கு எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்கேன் உங்க எல்லாம் நீங்க பாருங்க கே நாலு எழுத்து இல்லையா டிஎம்டி கே நாலு எழுத்து எஸ்டிபிஐ நாலு எழுத்து கூட்டணி அமைத்திருப்பதும் நான்கு எழுத்து அதுமாதிரி நான்கு பேர் நம்ம தேர்தல் முடிவு

சொல்ற அளவு நாம் அனைவரும் யார் பணங்காட்டு நரிகள் சல சலிப்புகள் வெற்றி வீரர்களாக களத்தில் இறங்கி நேர்மையாக உறுதியாக நம்ம வேட்பாளர்கள் வெற்றி பெற அனைவரும் ஒன்றிணைந்து கூட்டணியோட கூட்டணி தர்மத்தை மதிச்சு சுர்ஜித் சங்கருக்கு ஒன்னாம் நம்பர் மட்டனுக்கு நீங்க எல்லாரும் வாய்ப்பு தரணும்னு கேட்டுக்கோங்க நிச்சயமாக நீங்கள் கொடுத்த நீ உங்களுக்கு துணை நிற்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அது மட்டும் இல்லை இன்னைக்கு பாருங்கள் விலைவாசி ஒரு ஒரு கிலோ அரிசி பதினஞ்சு ரூபாய் ஆயிடுச்சு அது மட்டும் இல்லை இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் டாஸ்மாக் கஞ்சா படித்த படிக்காத பிள்ளைகள் பாலியல் வன்கொடுமை ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு என்று பல விதத்தில் மக்கள் பாதிக்கப்படுகின்ற நிலை எல்லாம் இருக்கு இந்த நிலை எல்லாம் நாம் மாற்றணுமா இல்லையா இன்னைக்கு மத்தியில இருக்கிற மோடி என்ன சொன்னாரு வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை தரனார் எங்கேயா கொடுத்தார ஒருத்தருக்காவது அதே மாதிரி கேஸ் சிலிண்டர் இன்னைக்கு என்ன விலை விற்குது சிந்திச்சு பாருங்க உறுதியாக அந்த கேஸ் சிலிண்டர் விலையை பாதியாக குறைத்து மக்களுக்காக இந்த கூட்டணி உதவி செய்யும் என்று உறுதி அளிக்கிறேன் அது மட்டும் கிடையாது நிச்சயமாக பெட்ரோல் டீசல் விலை சக்கர உயர்வு பால் கட்டண உயர்வு சொத்து வரி உயர்வு அரிசி பதினைஞ்சு கிலோவுக்கு கிடைக்குது அந்த கட்டண உயர்வு அத்தனை குறைத்து இந்த வரப்போகும் நமது ஆட்சி மக்கள் ஆட்சியாக மலர இந்த தேர்தலை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் எடை கே எங்கள் ஓட்டு சுர்ஜி சக்கரு கே எங்கள் ஓட்டு ஒன்னா நம்பர் மற்றதுக்கே எங்கள் எங்கள் குரல் டெல்லியிலே எதிரொலிக்க செய்வோம் என உறுதியாக வரும் என்று கூறி